ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு ரெசிபி. எவ்வளோனா அளவு வந்து ஒரு கிலோ மட்டனுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கிலோ மட்டன், முந்நூறு சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன். நாங்கள் வந்து கொஞ்சம் கடுகு உளுந்து போடுவோம். இப்போ வந்து ஜிகே மசாலா வந்து நாங்கள் வீட்டிலையே தயார் பண்ணுறோம். தேவையானவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஜிகே மசாலா mutton masala. வாங்க இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஜிகே மட்டன் மசாலாவை ஒரு கிலோவுக்கு நாலு ஸ்பூன் போடணும். அதை அப்படியே அந்த சூட்டோடையே அப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை காஞ்சதும் மசாலா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றணும். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயும். இப்படி வதக்கும் போது பத்து நிமிஷத்தில் கொஞ்சம் நல்லா மட்டன் தண்ணி விடும். நல்லா தண்ணி விடும்போது இதில் கொஞ்சம் உப்பும் ரெண்டு தக்காளியும் சேர்க்கணும். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்போ மட்டன் நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்க்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு தக்காளி சேர்க்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு சேர்த்துட்டோம். அதை வீடியோ எடுக்க மறந்தாச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அரைச்சி வச்சாச்சு. அது கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ வாங்க விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். விசில் போயிடுச்சு.
இப்போ நமக்கு மட்டன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு மட்டன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயோட விழுதை ஊற்றிக்கலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காயோட பச்சை வாசம் போகணும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலையை தூவி நல்லா இறக்கிடலாம். இப்போ நமக்கு குழம்பு தேங்காய் ஊற்றி எல்லாம் சரி பண்ணியாச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். நமக்கு இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த குழம்ப வந்து சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மட்டன் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஜிகே மசாலா மட்டன் மசாலாவில் பண்ணது. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காவது mutton masala இது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.